நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, கண்டிப்பாக இனிமேல் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு நல்ல காலமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் வந்து எதிர்பார்க்கின்றனர். ஏன் இன்றைக்கி இந்த பதிவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இன்றைய வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து புதிய செயலாளர் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அதாவது கோபால சுந்தரராஜன் அப்படின்றவங்க தான் இன்றைக்கி ஒரு செயலாளராக நியமனம் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து தென்காசி மாவட்டத்துக்கு இதுக்கு முன்னாடி ஐஏஎஸ்ஸாக இருந்திருக்காருங்களாம். தற்போது புதிய செயலாளர் இன்று முதல் வந்து அவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. தேர்வர்களின் எதிர்பார்ப்பு என்னென்னா, விரைவில் வந்து அந்த குரூப் 4 குரூப் 2 ரிசல்ட்டும், அடுத்து அந்த group 4 புதிய நோட்டிஃபிகேஷனும், அதேமாரி வருகின்ற ஆண்டுக்கான ஷெடியூல், ஆனுவல் பிளானர் இதெல்லாம் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். கண்டிப்பாக இனிமேல்னாச்சும் அவங்க டிஎன்பிஎஸ்சி தரப்பில் எல்லா ப்ராசஸும் கரெக்டாக நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உங்களுடன் நானும் எதிர்பார்த்து அந்த பதிவை வந்து முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.